வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு pgtrbதமிழ் நியூ சிலபஸில் ஏழாவது பாடமாக இருக்க இலக்கணத்தில் யாப்பருங்கலக்காரிகை பற்றி பார்த்துட்ருக்கோம். யாப்பருங்கலக்காரிகையில் தற்சிறப்பு பாயிரம், அவையடக்கம், உறுப்பியல் பார்த்து முடிச்சாச்சு. செய்யுளியலில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வெண்பா பற்றி பார்க்க போகிறோம். பாக்கள் வந்து மொத்தம் 5. வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, மருட்பா, வஞ்சிப்பா அப்படின்னு சொல்லி யாப்பருங்கலக்காரிகை செய்யுளியல் வந்து பாவா 5ஆ சொல்லியிருக்கு. அதில் முதல் பாவை பற்றி பார்க்கலாம். வெண்பா. வெண்பா அப்படின்னா 4 வகை பாக்களுள் தலைமைத்தன்மை உடையதாக சிறப்பு பெற்று விளங்குவது வெண்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 4 வகை பாக்கள், மருட்பாவை விட்டுட்டோன்னா மீதி 4 வகை பாக்களில் தலைமைத்தன்மை உடையதாக விளங்குறது எதுன்னு பார்த்தோன்னா வெண்பா. இது வேற்று நிறம் கலக்காமல் தூய்மை பெற்ற வெள்ளை நிறம் எல்லா நிறத்திலும் சிறப்புடையதாய் போற்ற பெறும். அதுபோல வேற்று தலையும் அடியும் விரவாமல் அமைந்து மேம்பட்டு விளங்குவதால் வெண்பா என பெயர் பெற்றது. வெள்ளை அப்படின்னு பார்த்தோன்னா அதில் மற்ற கலர் கலந்துச்சுன்னா அது ரொம்ப அழகில்லாமல் இருக்கும். அந்த வெள்ளை நிறம் மட்டும் வேற்று நிறம் கலக்காமல் இருக்கும்போது சிறப்புடையதாக போற்றப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி தான் வெண்பால வேற்று தலைகள் எதுவுமே விரவாமல் வெண்பாவுக்குரிய இயற்சீர் வெண்டலை, வெண்சீர் வெண்டலை மட்டும்தான் வரும். அதனால தான் இது வெண்பா என பெயர் பெற்றது அப்படின்னு சொல்கிறாங்க. வெண்பாவிற்கான மற்ற பெயர்கள் பார்த்தோன்னா வெள்ளைப்பா, அந்தணர்ப்பா எனும் வேறு பெயர்களும் உண்டு. வெண்பாவிற்கு வெள்ளைப்பா, அந்தணர்ப்பா எனும் வேறு பெயர்களும் உண்டு. வெண்பாவிற்கான பொது இலக்கணம் பார்க்கலாம். வெண்பாவிற்கான பொது இலக்கணம் முதல் ஒன்று வந்து செப்பலோசை பெற்று வரும். வெண்பா வந்து செப்பலோசை பெற்று வரும். ஈற்றடி முச்சீராய் ஏனைய அடிகள் நாற்சீராய் அமையும். வெண்பாவில் ஈற்றடி முச்சீராய் மித்த அடிகள் எல்லாமே 4 சீராய் அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேமா முதலான இயற்சீர் நான்கையும் தேமாங்காய் முதலான வெண்சீர் நான்கையும் சீராக பெறும். தேமா, புளிமா, கருவிளம், கூவிளம் இந்த ஆசிரிய உரிச்சீர் இயற்சீர் இருக்கு இல்லையா, அது என்னென்ன சொல்லுவாங்க? இயற்சீர், ஆசிரிய உரிச்சீர், அகவல் சீர் அப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த நான்கையும் தேமாங்காய், புளிமாங்காய், கருவிலங்காய், கூவிலங்காய் இந்த வெண்சீர் நான்கையும் தான் சீராக பெறும். அதுவே தலைன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இயற்சீர் வெண்டலை, வெண்சீர் வெண்டலை அப்படிங்கிற 2 தலைகள் மட்டும்தான் பொருந்தி வரும், மற்ற தலைகளை ஏற்காது. இறுதியாக பார்த்தோன்னா நாள், மலர், காசு, பிறப்பு எனும் வாய்ப்பாடுகளை பெற்ற சீர்கள் 4 நூல் ஒன்றை கொண்டே முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வெண்பாவிற்கான பொது விலக்கணம் செப்பலோசை பெற்று வரும், ஈற்றடி முச்சீராய் ஏனைய அடிகள் நாற்சீராய் அமையும், தேமா முதலான இயற்சீர் நான்கையும் தேமாங்காய் முதலான வெண்சீர் நான்கையும் சீராக பெறும், இயற்சீர் வெண்டலை, வெண்சீர் வெண்டலை எனும் 2 தலைகள் மட்டுமே பொருந்தி வரும், பிற தலைகளை ஏற்காது.
நாள், மலர், காசு, பிறப்பு எனும் வாய்ப்பாடுகளை பெற்ற சீர்கள் நான்கனுள் ஒன்றை கொண்டே முடியும். முடியும் போது பார்த்தோன்னா நாள், மலர், காசு, பிறப்பு இது நான்குல ஏதாவது ஒன்றை கொண்டு முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெண்பாவின் வகைகள் பார்த்தோன்னா 5. குறள் வெண்பா, சிந்தியல் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, பக்சொடை வெண்பா. இது பார்த்து குறள் வெண்பா அப்படிங்கிறது ஓரடி முக்கால் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முதல் சீரில் 4, முதல் அடியில் 4 சீரும் இரண்டாவது அடியில் 3 சீரும் இருக்கும். அதனால ஓரடி முக்கால். சிந்தியல் வெண்பா அப்படிங்கிறது ஈரடி முக்கால். சிந்தியல் வெண்பாங்கிறதுல 3 அடி இருக்கும். 2 அடிகள் வந்து 4 சீர்களை பெற்றிருக்கும். இறுதி அடி வந்து 3 சீர்களை பெற்றிருக்கும். அதனால இது ஈரடி முக்கால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரெண்டும் வந்து அடியால் பெற்ற பெயர். குறள் வெண்பா, சிந்தியல் வெண்பா அப்படிங்கிறது அடியால் பெற்ற பெயர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேரிசை வெண்பாவும் இன்னிசை வெண்பாவும் மூவடி முக்கால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 3 அடிகள் வந்து 4 சீர்களையும் நான்காவதாக இருக்க இறுதி அடி வந்து 3 சீர்களையும் பெற்றிருக்கும். அதனால இது நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா இரண்டும் மூவடி முக்கால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஓசையால் பெற்ற பெயர். மேலே பார்த்த குறள் வெண்பாவும் சிந்தியல் வெண்பாவும் அடியால் பெற்ற பெயர். ஏன்னா குறள் அப்படிங்கிறது 2 அடி 2 சீர் கொண்டது, சிந்தியல் அப்படிங்கிறது 3 சீர் கொண்டது. அதனால இது அடியால் பெற்ற பெயர். நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பாங்கிறது ஓசையால் பெற்ற பெயர். ஐந்தாவது வகை வந்து பக்சொடை வெண்பா. பக்சொடை வெண்பா அப்படிங்கிறது பலவடி முக்கால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பக்சொடைங்கிறது பல அடிகளை பெற்றிருக்கும். அப்படி எத்தனை அடிகளை பெற்றிருந்தாலும் இறுதி அடி வந்து 3 சீர்களை மட்டும்தான் கொண்டிருக்கும். அதனால் இது தொடையால் பெற்ற பெயர். பக்சொடை அப்படிங்கிறது பல்கூட்டல் தொடைன்னு பிரித்து இது தொடையால் பெற்ற பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது வெண்பாவோட வகைகளுக்கான விளக்கம் பார்க்கலாம். முதல் ஒன்று வந்து குறள் வெண்பா. குறள் வெண்பா அப்படிங்கிறது மிக குறைந்த அளவாகிய 2 அடிகள் கொண்டு அமைக்கப்படுவதால் குறள் வெண்பா. 2 அடிகள் கொண்டு அமைக்கப்படுறனால இது குறள் வெண்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெண்பாவின் பொது இலக்கணம் பொருந்த முதலடி 4 சீரையும் இரண்டாம் அடி 3 சீரையும் பெறுவது குறள் வெண்பா. குறள் வெண்பாக்கான குறள் வெண்பா அப்படின்னா என்னன்னா முதலடி 4 சீர், இரண்டாம் அடி 3 சீர், அதை தான் ஓரடி முக்கால்னு சொல்லுவாங்க. அந்த இலக்கணத்தை பெற்று வரும். எதுகை தொடை பெற்றோ பெறாமலோ வரும். எதுகை தொடை அப்படிங்கிறது எதுகைன்னா என்னது? முதல் எழுத்து ஒன்றி வருது. சாரி, எதுகை அப்படின்னா இரண்டாம் எழுத்து ஒன்றி வருது. இரண்டாம் எழுத்து ஒன்றி வரலாம், அப்படி இல்லைன்னா வராமலும் போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் குறள் வெண்பாவிற்கான இலக்கணம். அடுத்தது சிந்தியல் வெண்பா. சிந்தியல் வெண்பா அப்படிங்கிறது வெண்பாவிற்குரிய பொது இலக்கணத்தை பெற்று மூன்றடியால் இயற்ற பெறுவது சிந்தியல் வெண்பா. சிந்தியல் அப்படிங்கிறது 3 சீர் இருக்குமா? வெண்பாவிற்குரிய பொது இலக்கணத்தை பெற்று மூன்றடியால் இயற்ற பெறுவது. 3 அடி இருக்கும்.
அந்த 3 அடிகளில் முதல் 2 அடிகள் வந்து 4 சீரையும் மூன்றாம் அடி வந்து 3 சீரையும் பெற்றிருக்கும். அதான் வெண்பாவிற்குரிய பொது இலக்கணத்தை பெற்று மூன்றடியால் இயற்ற பெறுவது சிந்தியல் வெண்பா. குரற்பாவை நோக்க அடியால் நீண்டது ஆதலில் சிந்தியல் என பெயர் பெற்றது. இது நேரிசை சிந்தியல் வெண்பா, இன்னிசை சிந்தியல் வெண்பா என 2 வகைப்படும். சிந்தியல் வெண்பா வந்து 2 வகைப்படும். நேரிசை சிந்தியல் வெண்பா, இன்னிசை சிந்தியல் வெண்பா. அடுத்தது இரண்டாம் அடியின் இறுதியில் தனிச்சொல் பெற்று ஓர் எதுகையோ ஈர் எதுகையோ அமைய மூன்றடியால் வருவது. இரண்டாம் அடியின் இறுதியில் தனிச்சொல் பெற்று ஓர் எதுகையோ ஈர் எதுகையோ அமைய மூன்றடிகளால் வருவது நேரிசை சிந்தியல் வெண்பா. அதுவே தனிச்சொல் இல்லாம ஒரு விகற்பம், விகற்பம்னாலே என்ன சொல்றாங்க, எதுகைன்னு தான் அர்த்தம். ஒரு விகற்பமோ பல விகற்பமோ பெற்று மூன்றடியான் வருவது இன்னிசை சிந்தியல். இப்ப நேரிசை சிந்தியல் இன்னிசை சிந்தியல் ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா, இரண்டாம் அடியோட இறுதியில தனிச்சொல் இருந்துச்சு அப்படின்னா அது நேரிசை சிந்தியல். இரண்டாம் அடியோட இறுதியில தனிச்சொல் இல்லை அப்படின்னா அது இன்னிசை சிந்தியல். ரெண்டுலையுமே ஒரு எதுகையோ இல்லை பல எதுகையோ வரும் அப்படின்னு. நேரிசை சிந்தியல்ல ஒரு எதுகையோ இரு எதுகையோ வரும். அதுவே இன்னிசை சிந்தியல்ல ஒரு எதுகையோ பல எதுகையோ வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் 2 சிந்தியல் வெண்பாவோட 2 வகைகள். மூன்றாவது நேரிசை வெண்பா. நேரிசை வெண்பா அப்படிங்கிறது புலவரால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒழுங்கமைந்த ஓசையை உடைய பாடல் ஆகையால் நேரிசை என்பது காரண பெயர். புலவரால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒழுங்கமைந்த ஓசையை உடைய பாடல். ஏன்னா நேரிசை வெண்பாவும் இன்னிசை வெண்பாவும் ஓசையால் பெயர் பெற்ற பெயர் அப்படின்னு பார்த்தோம். அதனால புலவரால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒழுங்கமைந்த ஓசையை உடைய பாடலாகையால் நேரிசை அப்படிங்கிறது ஒரு காரண பெயர். 4 அடிகளாய் கொண்டதாய் இரண்டாம் அடியின் இறுதியில் தனிச்சொல் பெற்று வரும். அது நேரிசை சிந்தியல் வெண்பாலையும் இரண்டாம் அடியோட இறுதியில தனிச்சொல் பெற்று வரும் அப்படின்னு பார்த்தோம். இது நேரிசை வெண்பாலையும் இரண்டாம் அடியின் இறுதியில் தனிச்சொல் பெற்று வரும். அதுவே அங்கே 3 அடிகள் இருந்து இரண்டாம் அடியோட இறுதியில தனிச்சொல் இருந்துச்சு அப்படின்னா அது நேரிசை சிந்தியல் வெண்பா. அதுவே 4 அடிகளை வச்சு இரண்டாம் அடியின் இறுதியில தனிச்சொல் இருந்துச்சு அப்படின்னா அது நேரிசை வெண்பா. 4 அடிகளும் ஒரே எதுகையை பெற்று வரும். அப்படி இல்லைன்னா முன்னிரண்டு அடிகளில் ஒரு எதுகையும் பின்னிரண்டு அடிகளில் மற்றொரு எதுகையும் பெற்று வரும். 4 அடிகளுக்கும் ஒரே எதுகையா வந்தாலும் வரலாம். அப்படின்னா முதல் 2 அடிகள் ஒரு எதுகையும் பின்னிரண்டு அடிகள்ல மற்றொரு எதுகையும் பெற்று வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதலிரு அடிகளில் அமையும் எதுகைக்கு ஏற்பவே தனிச்சொல்லின் எதுகையும் அமையும். முதலிரு அடிகள்ல இருக்க எதுகைக்கு ஏற்றவாறு தான் தனிச்சொல்லோட எதுகையும் அமையும். இவ்வெண்பாவிற்கு இருகுறள் நேரிசை வெண்பா, இணைக்குறள் நேரிசை வெண்பா எனும் வேறு பெயர்களும் உண்டு. இருகுறள் நேரிசை வெண்பா, இணைக்குறள் நேரிசை வெண்பா அப்படிங்கிற வேறு பெயர்களும் இருக்கு. அடுத்தது ஆசிடை நேரிசை வெண்பா. ஆசிடை நேரிசை வெண்பா அப்படிங்கிறது 2 குறள் வெண்பாக்களை கொண்டு தனிச்சொல்லால் அடியை நிரப்பி அமைக்கப்படுவது நேரிசை வெண்பா. 2 குறள் இப்போ நம்ம திருக்குறள் பார்த்துருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி 2 குறள் வெண்பா இருந்துச்சுன்னா, 2 குறள் இருக்குது அப்படின்னா அது வந்து அந்த நான்காவது ரெண்டாவது வரியில இப்போ குறள் வந்து ஒரு குறள் அப்படின்னா மேலே 4 சீர் கீழே 3 சீர் இருக்கும். அது அடுத்து வர நேரிசை வெண்பானா என்னன்னா முதல் 3 அடிகளில் 4 சீர் இருக்கணும். அப்படிங்கிறப்ப ரெண்டாவது அடியில் 3 சீர் இருக்குது, அங்கே இன்னொரு சீர் வரணும் இல்லையா, அதை தனிச்சொல்லால் நிரப்பி அமைக்கப்படுவது தான் நேரிசை வெண்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2 வெண்பாக்களை கொண்டு தனிச்சொல்லால் அடியை நிரப்பி அமைக்கப்படுவது நேரிசை வெண்பா. அவ்வாறு அமைக்கும் போது முதற்குறட்பாவின் ஈற்றுச்சீரும் தனிச்சொல்லும் தம்முள் தலை பொருத்தமின்றி வெண்பாவிற்குரிய செப்பலோசை மாறுபட்டு ஒலிக்கும். முதல் குறள் முடியும் போது 7 சீர் முடிஞ்சிடும், எட்டாவதா ஒரு கேப் இருக்கும். அங்கே நம்ம ஒரு தனிச்சொல்லை வைக்கிறோம் அப்படிங்கிறப்ப அந்த தனிச்சொல் வந்து தலை பொருத்தம் இல்லாமல் இருக்கும். அமைக்கும் போது முதற்குறட்பாவின் ஈற்றுச்சீரும் தனிச்சொல்லும் தம்முள் தலை பொருத்தமின்றி வெண்பாவிற்குரிய செப்பலோசை வந்து மாறுபட்டு ஒலிக்கும். அதனை போக்குவதற்கு முதற்குறட்பாவின் இறுதிச் சீரடி ஒன்றையோ இரண்டையோ அசை கூட்ட பெறும். ஒன்றோ இரண்டோ அசை கூட்டப்பெறும். இப்போ முதல் குறட்பாவில் ரெண்டாவது அடியில் இருக்க மூணாவது சீருக்கும் அடுத்து வர தனிச்சொல்லுக்கும் தலை மாறுபட்டு வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு எழுத்தையோ ரெண்டு எழுத்தையோ கூட்டி எழுதுவாங்க. அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதுதான் ஆசிடை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆதலால் இத்தன்மை கொண்டு அமையும் வெண்பாக்கள் கூட்டப்பெறும் ஆசுகளுக்கேற்ப ஒரு எழுத்து கூட்டுனாங்க அப்படின்னா ஓராசிடை அப்படின்னும், இரண்டு எழுத்துக்கள் கூட்டுனாங்க அப்படின்னா ஈராசிடை நேரிசை வெண்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆசிடை வெண்பா அப்படின்னா என்னன்னா 2 குறள் வச்சு தான் ஒரு செய்யுள் எழுதுறாங்க அப்படிங்கிறப்ப இது முதல் குறளோட முடிவில் ஒரு 7 சீர் முடிஞ்சு எட்டாவது சீர் வர இடத்துல ஒரு கேப் இருக்கும். அந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கு அவங்களா ஒரு சீரை போடுவாங்க. அப்படி ஒரு சீர் போட்டோம் அப்படின்னா ஏழாவது சீருக்கும் எட்டாவது சீருக்கும் இருக்க அந்த தலை பொருத்தம் வந்து மாறுபட்டு ஒலிச்சு செப்பலோசை வந்து மாறுபட்டு போயிடும். அது மாறுபடாமல் இருக்கிறதுக்காக அந்த ஏழாவது சீர் கூட என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அசையை சேர்த்து எழுதுவாங்க. அந்த அசையை சேர்த்துறதுக்கு பேர் தான் என்னென்னா ஆசிடை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் சேர்த்துற ஆசிடைக்கு ஏற்றவாறு ஒரு எழுத்து சேர்த்துனாங்கன்னா ஓராசிடை, இரண்டு எழுத்து சேர்த்துனாங்கன்னா ஈராசிடை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவ்வகை வெண்பாக்களின் நான்கடியும் ஒரே எதுகை பெற்றும் வரும். இந்த மாதிரி இருக்க நேரிசை ஆசிடை வெண்பால வந்துட்டு நான்கடியும் முன்னாடி பார்த்த மாதிரி நான்கடியும் ஒரே எதுகையை பெற்று வரலாம். அப்படி இல்லைன்னா முன்னிரு அடிகள் ஒரு எதுகையும் பின்னிரு அடிகள் ஒரு எதுகையும் பெற்று வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவரைக்கும் பார்த்தா குறள் வெண்பாவுக்கும் நேரிசை வெண்பாவுக்குமான காரிகை வந்து 23 கொடுத்துருக்காங்க. காரிகை 23 குறள் வெண்பாவுக்கும் நேரிசை வெண்பாவுக்குமான காரிகை இடம்பெற்றிருக்கு. அதற்கான காரிகை என்னன்னா ஈரடி வெண்பா குறள் குறட்பா இரண்டாய் இடைக்கண் சீரிய வான் தனி சொல்லடி மூய் செப்பல் ஓசை குன்றாது ஓர் இரண்டாயும் ஒரு விகற்பாயும் வருவது உண்டேல் நேரிசையாகும் நெறிசுரி பூங்குழல் நேரிழையே. அதாவது ஈரடி வெண்பா குறள் குறட்பா இரண்டாய் இடைக்கண் சீரிய வான்தனி சொல்லடி மூய் செப்பல் ஓசை குன்றாது ஓர் இரண்டாயும் ஒரு விகற்பாயும் வருவது உண்டேல் நேரிசையாகும் நெறிசுரி பூங்குழல் நேரிழையே. இதில் முதல்ல என்ன பார்க்குறோன்னா ஈரடி வெண்பா குறள் அப்படின்னு என்ன, குறள் வெண்பா அப்படிங்கிறது இரண்டு அடியை கொண்டது, அதான் இரண்டு அடிகளை கொண்டது குறள் வெண்பா. அடுத்தது குறட்பா இரண்டாய் இடைக்கண் சீரிய வான்தனி சொல்லடி மூய் செப்பலோசை குன்றாது ஓர் இரண்டாயும் ஒரு விகற்பாயும் வருவது உண்டேல் நேரிசை ஆகும். அப்படின்னா ரெண்டு குறட்பாக்களாக அமைஞ்சு இடையில தனி சொல் நிரப்ப பெற்று செப்பலோசை சிதையாம ஒரு விகற்பமாவோ இரண்டு விகற்பமாவோ வருவது நேரிசை வெண்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலே நாம் பார்த்தது தான் ஈரடி வெண்பா குறள் அப்படின்னா இரண்டு அடிகளை உடையது குறள் வெண்பா. அடுத்தது இரண்டாய் இடைக்கண் சீரிய வான்தனி சொல்லடி மூய் செப்பலோசை குன்றாது ஓர் இரண்டாயும் ஒரு விகற்பாயும் வருவது உண்டேல் நேரிசை. ரெண்டு குறள் இருக்கும். முதல் குறளோட இறுதியில் இருக்க அந்த ஏழாவது சீர் அடுத்து இருக்க கேப்பை ஃபில் பண்ணுறதுக்காக ஒரு வார்த்தையை போடுவாங்க. அப்படி போடும்போது அதை தலை கெட்டு செப்பலோசை குன்றாமல் இருக்கிறதுக்காக ஒரு சில சொற்களை சேர்ப்பாங்க. அப்படி சேர்த்ததுக்கப்புறம் அதில் வந்து ஒரு எதுகையோ இல்லை இரண்டு எதுகையோ பெற்று வந்துச்சு அப்படின்னா அதுதான் நேரிசை வெண்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இதற்கான உதாரண இலக்கிய முதல் நினைப்பு காரிகை. இதற்கான அதாவது குறள் வெண்பாவிற்கும் நேரிசை வெண்பாவிற்குமான உதாரண இலக்கிய முதல் நினைப்பு காரிகை என்னன்னு பார்த்தோன்னா, உருவு கண்டு எல்லா உடையார் குறள் மடவாய் தடமண்டு அரிய வரைக்கீண்டு இருகுறள் நேரிசை தாமரையின் கருமமும் ஆர்த்தவும் வஞ்சியும் காமர் தனிச்சொல் முன்னர் நெறிநுண் கருங்குழல் நேரிழை ஆசிட்ட நேரிசையே. உருவு கண்டு எல்லா உடையார் குறள் மடவாய் தடமண்டு அரிய வரைக்கீண்டு இருகுறள் நேரிசை தாமரையின் கருமமும் ஆர்த்தவும் வஞ்சியும் காமர் தனிச்சொல் முன்னா நெறிநுண் கருங்குழல் நேரிழை ஆசிட்ட நேரிசையே. அதாவது உருவு கண்டு எல்லா உடையார் குறள் அப்படின்னா உருவு கண்டு உடையார் இந்த ரெண்டு பாடல் கொடுத்துருக்காங்க இங்கே. இது வந்து குறட்பாவிற்கு எடுத்துக்காட்டு. உருவு கண்டு அப்படிங்கிறதும் உடையார் அப்படிங்கிறதும் குறட்பாவிற்குரிய எடுத்துக்காட்டு. அடுத்தது மடவாய் தடமண்டு அரிய வரைக்கீண்டு இருகுறள் நேரிசை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தடமண்டு அரிய கீரை வண்டு என தொடங்கும் ரெண்டு பாடல்களும் இருகுறள் நேரிசை வெண்பாவிற்கு எடுத்துக்காட்டு. அடுத்தது தாமரையின் கருமமும் ஆர்த்தவும் வஞ்சியும் காமர் தனி சொல் முன்னா தெரிநுண் கருங்குழல் நேரிழை ஆசிட்ட நேரிசையே அப்படின்னா தாமரை பூவோட தாமரையின் அப்படிங்கிறதும் கருமமும் அப்படிங்கிறதும் ஆர்த்த வஞ்சி என தொடங்குபவை. மொத்தம் 4 பாடல்களும் தனி சொல்லின் முன்னாக அசை கூட்டப்பட்ட ஆசிடை நேரிசை வெண்பாவிற்கு மேற்கோள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ உறவு கண்டு உடையார் அப்படிங்கிற பாடல் வந்து குரற்பாவிற்கு எடுத்துக்காட்டு. தடமண்டு அரிய வரை கீண்டு அப்படிங்கிறது இருகுறள் நேரிசை வெண்பாவிற்கு எடுத்துக்காட்டு. இருகுறள் நேரிசை வெண்பானாலும் நேரிசை வெண்பானாலும் ஒரே பேர் தான். அடுத்தது ஆசிடை நேரிசை வெண்பாவிற்கான எடுத்துக்காட்டு தாமரையின் கருமமும் ஆர்த்த வஞ்சி, இது நான்கும் வந்து ஆசிடை நேரிசை வெண்பாவிற்கான எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் குறள் வெண்பா, நேரிசை சிந்தியல் வெண்பா, நேரிசை வெண்பா இது மூன்றும் பார்த்துருக்கோம். அடுத்தது நான்காவதா இன்னிசை வெண்பா பார்க்கலாம். இன்னிசை வெண்பா அப்படிங்கிறது நேரிசை வெண்பாவை போலவே நான்கடிகளை கொண்டு இயற்றப்பெறுவது. நேரிசை வெண்பா மாதிரி தான் நாலடி மூவடி முக்கால், மூவடி முக்கால் அப்படின்னா 4 அடி வரும். அந்த 4 அடி கொண்டு இயற்றப்பெறுவது தான் இன்னிசை வெண்பாவும். இனிமை உடைய ஓசையையும் சொல்லையும் பெற்றதுனால இன்னிசை அப்படிங்கிறது ஒரு காரண பெயர். ஒரு விகற்பமோ பல விகற்பமோ பெற்று தனிச்சொல் பெறாமல் வருவது இன்னிசை வெண்பா. இன்னிசை சிந்தியல் வெண்பாலையும் பார்த்தோன்னா தனிச்சொல் பெறாமல் வரும் அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரி தான் இன்னிசை வெண்பாவும் தனிச்சொல் பெறாம தான் வரும். ஒரு விகற்பமோ அல்லது அதாவது ஒரு எதுகையோ அல்லது பல எதுகையோ பெற்று வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் இரண்டாம் அடியின் இறுதியில் தனிச்சொல் பெற்று இரண்டாம் அடியின் இறுதியில் தனிச்சொல் பெற்று 3 எதுகை பெற்று வரும். அப்படி இல்லைன்னா மூன்றாம் அடியில் தனிச்சொல் பெற்று 2 எதுகை பொருந்தியும் வரும். அடிதோறும் ஒரு ஊர் தொடை பெற்று வரும். இது எல்லாமே இன்னிசை வெண்பாவுக்கான இலக்கணம். நேரிசை வெண்பாவில் சிறிது வேறுபட்டு வரும். இவை அனைத்தும் இன்னிசையாகவே கொள்ளப்படும். அதாவது இன்னிசை வெண்பா அப்படிங்கிறது இரண்டாம் அடியோட இறுதியில தனிச்சொல் பெற்று 3 எதுகை பெற்று வரும். அப்படி இல்லைன்னா மூன்றாம் அடியில தனிச்சொல் பெற்று 2 எதுகை பொருந்தி வரும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு தொடை பெற்று வரும். நேரிசை வெண்பாவில் சிறிது வேறுபட்டும் வரும். இவை அனைத்தும் இன்னிசை வெண்பாவாகவே கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்ம மேலே பார்த்தோம் தனிச்சொல் பெறாமல் வரும் அப்படின்னு. அப்படி வந்தாலும் இன்னிசை வெண்பா தான். இப்போ இந்த மாதிரி ஒரு தொடை பெற்றோ அல்லது மூன்றாம் அடியில் தனிச்சொல் பெற்றோ இல்லை இரண்டாம் அடியில் தனிச்சொல் பெற்றோ அந்த மாதிரி வந்தாலும் இதுவும் இன்னிசை வெண்பாவாகவே கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பக்சொடை வெண்பா. பக்சொடை வெண்பா அப்படிங்கிறது பல் கூட்டல் தொடை அப்படின்னு பிரிப்பாங்க. அப்போ பல தொடைகளை பெற்றது. வெண்பாவிற்குரிய பொது விலக்கணத்தை பெற்று நான்கு அடிகளின் மிக்க அடிகளை கொண்டு அமைவது பஃசொடை வெண்பா. வெண்பாவிற்குரிய பொது விலக்கணத்தை பெற்று நான்கடிகளின் மிக்க அடிகளை கொண்டு அமைவது தான் பஃசொடை வெண்பா. அடிகளை சிற்றெல்லையாக கொண்ட பல அடிகளால் பாட பெறுவதே பஃசொடை வெண்பா. 7 அடிகளை பெற்று வருவது சிறப்புடையதாகும். அதுலேயும் 7 அடிகளை பெற்று வருவது அப்படிங்கிறது சிறப்புடையது. அதற்கு மேற்பட்ட அடிகளை பெற்று வருவன தொடர்நிலை பஃசொடை வெண்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 7 அடிகளை பெற்று வந்தால் அது சிறப்புடையது. அதற்கு மேலே இருக்க அடிகளை பெற்று வந்துச்சு அப்படின்னா அது தொடர்நிலை பஃசொடை வெண்பா. பஃசொடை வெண்பாக்கள் ஓரெதுகை பெற்று பல எதுகை பெற்றும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பஃசொடை வெண்பாக்கள் ஓரெதுகை பெற்றும், ஏன்னா அது 12 அடிக்கு மேலே 12 அடி வரைக்கும் வரும் அப்படிங்கிறனால அதில் பல எதுகை பெற்று வரும். அதுலேயும் 7 அடி பெற்று வந்துச்சுன்னா அது சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இன்னிசை வெண்பா. பஃசொடை வெண்பாக்கான காரிகைகள் பார்க்கலாம். ஒன்றும் பலவும் விகற்பொடு நான்கடியாய் தனிச்சொல் இன்றி நடப்பின் அஃது இன்னிசை துன்னும் அடிப்பலவாய்ச் சென்று நிகழ்வது பஃசொடையாம் சிறை வண்டினங்கள் துன்றும் கருமென் குழல் துடி ஏரிடை தூமொழியே. ஒன்றும் பலவும் விகற்பொடு நான்கடியாய் தனிச்சொல் இன்றி நடப்பின் அஃது இன்னிசை துன்னும் அடிப்பலவாய் சென்று நிகழ்வது பஃசொடையாம். அதாவது ஒரு விகற்பமோ பல விகற்பமோ பெற்று நான்கடியோட தனிச்சொல் இல்லாமல் வந்துச்சுன்னா அது இன்னிசை வெண்பா. பல அடிகளை பெற்று வர்றது என்ன சொல்லியிருக்காங்க? பஃசொடை வெண்பா. அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க இன்னிசை வெண்பா. ஒன்றும் பலவும் விகற்பொடு நான்கடியாய் தனிச்சொல் இன்றி நடப்பின் அது இன்னிசை துண்ணும் அப்படின்னா ஒரு விகற்பமோ அல்ல பல விகற்பமோ பெற்று நான்கு அடிகளை தனிச்சொல் இல்லாமல் வர்றது இன்னிசை. அடி பலவாய் சென்று அதாவது பல அடிகளை பெற்று வர்றது பஃசொடை வெண்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது உதாரண இலக்கிய முதல் நினைப்பு காரிகை. வைகளும் வைகல் துகள்தீர் கடற்கூட்டம் வைகளும் வைகல் துகள்தீர் கடற்கூட்டம் இன்றும் அங்கண் எய்து மலிதேர் வளம்படவே மழை இன்னிசையாம் வையகம் எல்லாம் பலவிகற்பு ஏற்றது சேற்றொருகால் பையரவு அல்குல் பன்மாடம் பஃசொடை பல்விகற்பே. அதாவது வைகளும் வைகல் துகள்தீர் கடற்குட்டம் இன்றும் அங்கண் எய்து மலிதேர் வளம்படவே மழை இன்னிசையாம் அப்படின்னா வைகளும் வைகல் துகள்தீர் கடற்குட்டம் இன்றுகொள் அன்று அங்கண் பொருந்துகின்ற மலிதேர் வளம்பட மழையின்றி என தொடங்கும் பாடல்கள் 8ம் பல வகையான இன்னிசை வெண்பாவிற்கு எடுத்துக்காட்டாகும். அதாவது வைகளும் வைகல் துகள்தீர் கடற்குட்டம் 3 இன்றும் அங்கண் அடுத்தது இன்றும் இன்றுகோல் அன்று, அது ஒரு பாடல். அடுத்தது அங்கன் பொருந்துகின்ற மலிதேர், அடுத்தது வளம்பட, அடுத்தது மலையின்றி. இது 8 பாடல்களும் வந்து இன்னிசை வெண்பாவோட பல வகையான இன்னிசை வெண்பாவுக்கான எடுத்துக்காட்டுகள். அடுத்ததாக பார்த்தோன்னா வையகம் எல்லாம் பன்மாட கூடல், வையகம் எல்லாம் பன்மாட கூடல், இது எல்லாமே வந்து பக்ஷடை வெண்பாவிற்கான எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேற்றொருகால் அப்படிங்கிறது ஒரு விகற்பத்தான் அமைந்த பக்ஷடை வெண்பாவிற்கு எடுத்துக்காட்டு. சேற்றொருகால் பையரவு அல்கல் அப்படிங்கிறது பார்த்தோன்னா ஒரு விகற்பத்தான் அமைந்த பக்ஷடை வெண்பாவிற்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இன்னிசை வெண்பாவும் வெண்பாவின் ஈற்றுச்சீரும் காரிகை 25 கொடுத்துருக்காங்க. காரிகை 25ல் நேரிசை இன்னிசை போல நடந்து அடிமூன்றில் வந்தால் நேரிசை இன்னிசை சிந்தியல் ஆகும். நேரிசை இன்னிசை போல நடந்து அடிமூன்றின் வந்தால் நேரிசை இன்னிசை சிந்தியல் ஆகும். நிகரில் வெள்ளைக்கு ஓரசை சீரும் ஒளிச்சேர் பிறப்பும் ஒன்காசும் இற்ற சீருடை சிந்தடியே முடிவாம் என்று தேறுகவே. அதாவது இன்னிசை சிந்தியல் வெண்பா நேரிசை சிந்தியல் வெண்பா பார்த்தோம் இல்லையா, அதற்கான உதாரண காரிகை. சரி, அதற்கான காரிகை இது, உதாரண காரிகை இல்லை காரிகை. நேரிசை இன்னிசை போல நடந்து அடிமூன்றின் வந்தால் நேரிசை இன்னிசை சிந்தியல் ஆகும். நிகரில் வெள்ளைக்கு ஓரசை சீரும் ஒளிசேர் பிறப்பும் ஒன்காசும் இற்ற சீருடை சிந்தடியே முடிவாம் என்று தோன்றுக. அப்படின்னா நேரிசை வெண்பாவை போல அமைந்து மூன்றடியை பெற்று வருவது நேரிசை சிந்தியல் வெண்பா. அதான் நேரிசை வெண்பா இன்னிசை வெண்பா போல நடந்து அடி மூன்றா வந்துச்சு அப்படின்னா அது நேரிசை வெண்பா இன்னிசை சிந்தியல் வெண்பா. அடுத்தது நிகரில் வெள்ளைக்கு ஓரசை சீரும் ஒளிசேர் பிறப்பும் ஒன்காசும் இற்ற சீருடை சிந்தடியே முடிவாம் என்று தேறுகவே. அப்படின்னா ஒப்புமை காட்ட முடியாத வெண்பாவிற்கு நாள் மலர் எனும் ஓரசைகளில் ஒன்று ஈற்று சீராக அமையும். வெண்பா அப்படின்னாலே நாள் மலர் காசு பிறப்பு அப்படிங்கிறதுல ஒன்றை இறுதியாக பெற்று அமையும் அப்படிங்கிறத நாம் இந்த காரிகை மூலமாக தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓரசை சீரும் ஒளிசேர் பிறப்பும் ஒன் காசும் இற்ற சீருடை சிந்தடியே முடிவாம். முடிவா எது வரும்? நாள் மலர் பிறப்பு காசு, இதில் ஒன்றை பெற்று வரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நிகரில் வெள்ளைக்கு ஓரசை சீரும், இறுதியில் ஓரசை சீரில் ஒளிசேர் பிறப்பும் ஒன் காசும் இற்ற சீருடை சிந்தடியே முடிவாம் என்று தேறுகவே.
அடுத்ததாக இதற்கான, அதாவது இன்னிசை வெண்பா, இன்னிசை சிந்தியல் வெண்பா, நேரிசை சிந்தியல் வெண்பாவில் அதற்கான உதாரண இலக்கிய முதல் நினைப்பு காரிகை. நற்கொற்ற வாயில் அறிந்தானையும் நறும்பூங்குழலாய் சொல் பெற்ற நேரிசை சிந்தியல் ஆம் சுரையால அம்மி நிற்றற்கு உரிய நறுநீல நெய்தலும் முல்லையும் என்று ஏற்றப்படாதன இன்னிசை சிந்திற்கு இலக்கியமே. நேரிசை சிந்தியலுக்கு எடுத்துக்காட்டு, இன்னிசை சிந்தியலுக்கு எடுத்துக்காட்டு பாடல்கள். நற்கொற்ற வாயில் அறிந்தானையும் நறும்பூங்குழலாய் சொல் பெற்ற நேரிசை சிந்தியலாம் சுரையால அம்மி நிற்றற்கு உரிய நறுநீல நெய்தலும் முல்லையும் என்று ஏற்றப்படாதன இன்னிசை சிந்தியற்கு இலக்கியமே. அதாவது நற்கொற்ற வாயில் அறிந்தானை அப்படிங்கிற தொடங்குற பாடல்கள் எல்லாமே நேரிசை சிந்தியல் வெண்பாவிற்கு எடுத்துக்காட்டு. நற்கொற்ற வாயில் அறிந்தானை அப்படிங்கிறது நேரிசை சிந்தியல் வெண்பாவிற்கு எடுத்துக்காட்டு. சுரையால அம்மி அப்படிங்கிற பாடலும் நிற்றற்குரிய நறுநீல நெய்தல் அப்படின்னு தொடங்குற பாடலும், அடுத்தது முல்லை. மூன்று பாடல் கொடுத்துருக்காங்க இன்னிசை சிந்தியல் வெண்பாவுக்கு. சுரையால அம்மி ஒன்று, நிற்றற்குரிய நறுநீல நெய்தல் ஒன்று, முல்லை ஒன்று. இந்த மூன்று பாடல்களும் இன்னிசை சிந்தியல் வெண்பாவிற்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நாம் வெண்பாவோட வகைகள் பற்றி பார்த்துருக்கோம். நாளைக்கு வர வீடியோவில் வெண்பாவோட இனங்கள், பா இனங்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.